ஆகாய விமானத்தின் மூலமாக இந்த ட்ரோன் மூலமா இப்ப வந்து மலர் தூவ இருக்கின்றார்கள். குடமுழுக்கானது மிக சிறப்பான ஒரு முறையில இதோ நடைபெற இருக்கிறது. மிக அருமையாக ஊரணியில உள்ள பகச்சால விநாயகர், ராஜகோபுரம், சகல விமானங்களையும் சமகாலத்தில் மிக சிறப்பான ஒரு முறையில இந்த அருமையான காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருக்கிறது. மிக சிறப்பாக நம்முடைய விநாயகர் பெருமான் அங்க இருக்கிற பகச்சால விநாயகருக்கு, ஊரணி பிள்ளையாருக்கு அற்புதமான முறையிலே கும்பாபிஷேகமும் அதன் தொடர்ச்சியாக மிக சிறப்பாக சமகாலங்கள்ல சகல விமானங்கள்லையும் கும்பாபிஷேகமானது இன்னும் சில மணி துளிகள்ல நடந்து கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் நடைபெறலாம், அனைத்து விமானத்திலையும் நடக்கலாம். பகச்சால மூர்த்தியே போற்றி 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 போற்றி. பகச்சால மூர்த்தியே போற்றி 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 போற்றி. பகச்சால மூர்த்தியே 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 பாலையடியானே போற்றி போற்றி. பகச்சால மூர்த்தியே போற்றி போற்றி. மேடை காளியே போற்றி போற்றி. முன்னோடி கருப்பரே போற்றி போற்றி. ராக்காயி அம்மனே போற்றி போற்றி. பேச்சி அம்மனே போற்றி போற்றி. பேச்சி அம்மனே போற்றி போற்றி. முனீஸ்வர ஐயாவே போற்றி போற்றி. ஐயா நொண்டி கருப்பரே போற்றி போற்றி. பெரிய கருப்பரே போற்றி போற்றி. சின்ன கருப்பரே போற்றி போற்றி. நொண்டி கருப்பரே போற்றி போற்றி. ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி. கற்பக விநாயகரே போற்றி போற்றி. ஐயா ராமநாத ஐயா போற்றுதலுக்குரியவராக திகழ்கின்ற மெய்யப்பா ஐயா பெருமதிப்பிற்குரிய முன்னோர்களாக திகழ்ந்தவர்கள் எல்லோரும் இங்கே படைப்பு சாமியாக வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் வணங்குகின்றோம். இதோ வஸ்திரமானது செம்பட்டாக கட்டப்படுகிற காட்சியை பார்க்கின்றோம். புனித நீர் ஊட்டப்பெற்று செம்மையாக மக்கள் வாழ்வு திகழ செம்பட்டு கட்டப்படுகிறது. இதோ மலர் மாலைகள் சூட்டப்படுகிறது. எல்லாரும் அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இனிமே பார்க்கலாம் இந்த காட்சியை. எல்லாரும் கையெடுத்து வணங்குங்க. அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இளங்குடியில பார்க்கலாம். தீபாராதனை நடைபெற இருக்கிறது. இனிமே நடக்கிற தீபாராதனை எல்லாம் கீழே சுவாமிக்கு தான். இப்ப பார்க்கிற தீபாராதனை மட்டும்தான் கலசத்துல. இந்த கலசத்துல நடைபெறக்கூடிய இந்த தீபாராதனை இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சி வாயவே என்று சொல்லும் வண்ணமாக தடம் கொண்டதோ தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட படம் கொண்ட பாம்பரை ஆர்த்தவரம் இடம் கொண்டிருந்தார் நடைபெறுதோ. இதோ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்ட சகலவாத்தியம் சகலவாத்தியம்.
இதோ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வர்ணனையை திருசுப்பிரமணியன் தொடர்வார்.
புண்ணியம்
தீபாராதனை நடக்கும் நினைவாக இரண்டு கருடவான் ஆலயத்தை நோக்கி வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆலயத்தின் மேலாக ஒரு கருடவான் வலம் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஆலயத்தின் மேலாக கருடவான் வலம் வந்து கொண்டு போயிருக்கிறார்.
மக்கள் வெள்ளமாக நின்று தரிசிக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். ஊரணியுடைய அப்படியே மேல்புறத்துல அப்படியே ஆயிரக்கணக்கான மக்கள் நின்று பார்க்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். ஊரணியில் இருக்கிறவங்க பாதுகாப்பா இருங்க. அதே போல பாலையடியாருக்கு அருகிலும் ஊரனுடைய சகல புறத்துல மக்கள் நின்று பார்க்கின்ற காட்சி ஒரு பெரிய கும்பாபிஷேகம். இந்த அற்புதமான கோயிலுக்கு ரொம்ப சிறப்பு என்னன்னா 7 வட்டகையை சார்ந்த நகரத்தார்கள், 25 ஊர் நகரத்தார் ஊர், 4500ல இருந்து 5000 புள்ளிகள் கும்பிடக்கூடிய ஒரே செட்டிநாட்டினுடைய சிறப்பு வாய்ந்த ராங்கியத்தை தொடர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ஆலயம் இளங்குடி. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு பாலையடியாருங்கிற இந்த மரம். இந்த மரம் ரொம்ப ஆண்டுகள் பழமையானது. இவ்வளவு பெரிய மரத்தை நம்ம பார்க்க முடியாது. இந்த மரத்துல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா விநாயகர் உருவம் தானே வந்திருக்கு. அந்த மரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளையார் உருவத்தை பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு. குதிரை, அதே போல காவல் பூதம். இந்த திருப்பணியின் போது ஒரு கயிறு வைத்து கட்டி வைத்து விட்டார்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த கனவிலே போய் சொன்னார், அப்பா என்னையவா கட்டி வச்சிருக்கீங்க, நான் வந்து பட்டினி போடாதீங்கன்னு சொல்லி கனவுல போய் சொல்லி மீண்டும் அந்த காவல் பூதத்திற்கு தனியாக கோணாவட்டை சார்ந்த நகரத்தார்கள் அங்கே மிக சிறப்பான மண்டபத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். அதுபோல இந்த அற்புதமான இந்த ஆலயத்தை வழிபடக்கூடிய நகரத்தார் பெருமக்கள் தேவகோட்டை, காரைக்குடி, அதே போல சண்முக நாதபுரத்தை சார்ந்தவர்கள், கோணாவட்டை சார்ந்தவர்கள், பெரும்பாலும் இலுப்பக்குடி கோயிலை சார்ந்த பெருவாரியான ஊரை சார்ந்தவர்கள், இளையாத்தக்குடி கோயில் ஒக்கூர் பிரிவை சார்ந்தவர்கள், அதே போல மாத்தூர் கோயில் அரும்பாக்கூர் பிரிவை சார்ந்தவர்கள், கொரட்டி கருப்பர் இங்கிருந்து நொண்டி கருப்பராக இங்கே அருள்பாலிக்கின்றார். அதுபோல இங்கே அருமையான சிறப்பு வாய்ந்த பல்வேறு சிறப்புகள் இங்கே ஆலயத்தில் இருக்கிறது. இது போல மட்டுமல்லாது இந்த ஆலயத்துடைய சிறப்பு சிவபெருமான் கோயில் இருக்கிற மாதிரி ஆலயத்துக்குள்ள சண்டீஸ்வரரும் பைரவரும் இருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். தயவு செய்து.